ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு குறிப்பிட்ட சில அளவுகளுக்கு ஒவ்வொரு அளவுகளுக்கும் கழுத்தினோட அளவு அகலம் ஒவ்வொரு மாதிரி வைக்க வேண்டியிருக்கும். நான் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு 3 அளவுகளுக்கு கழுத்தினோட அகலம் எவ்வளவு வச்சு வெட்டினா பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்றத பற்றி 3 அளவுகள் உங்களுக்கு பேக் தட்டு கழுத்தினோட அகலம் மார்க் பண்ணி காமிக்க போகிறேன். நீங்கள் இந்த அளவில் கட் பண்ணீங்கன்னு சொன்னால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோக்குள்ளே நம்ம இப்போ போகலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் இருக்கிற வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. ஓகேங்களா? இந்த ப்ளவுஸ்னோட அளவு வந்துட்டு 34 இன்ச்சு. 34னா 8.5 வரும். நான் பேக் தட்டு மட்டுமே உங்களுக்கு கட் பண்ணி கட் பண்ணி காமிக்கிறேன் டக்கு டக்குன்னு. 3 அளவுகளுக்கு 8.5, 1 இன்ச்சு ஜாஸ்தியாக 1.5 இன்ச்சு ஜாஸ்தியாக அகலம் வச்சு இது பண்ணியிருக்கோம். இது 2 இன்ச்சு நமக்கு கீழே மடக்கி கொடுக்கறதுக்கான மடிக்கிறதுக்கான இடம். உயரம் இந்த ப்ளவுஸில் 13.5 இன்ச். ஓகேங்களா? இந்த 34 இன்ச்சுக்கு என்ன அகலம் வச்சா கழுத்தினோட அகலம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 வச்சிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். இந்த ஷோல்டர்னோட அளவு எப்போவுமே 3, மினிமமாக 3 வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே 3 வைங்க. ரொம்ப இதுவே வந்து இந்த பக்கம் 1/4 இன்ச்சு தையலுக்கு போயிடும், இந்த பக்கம் 1/4 இன்ச்சு தையலுக்கு போயிடும். போகும்போது 2.5 தான் வரும். 2.5 வச்சு குறைச்சிங்கன்னு சொன்னால் இன்னும் சின்ன ஷோல்டராக போடுறவங்களுக்கு மட்டும்தான் அது கரெக்டாக இருக்கும், பெருசாக போடுறவங்களுக்கு கரெக்டாக இருக்காது. இந்த அளவுக்கு 5 இல்லைன்னா 5.25, கையினோட சுற்றளவை பொறுத்து நீங்கள் ஆம்கோல் வரைங்க. இந்த அளவுக்கு 5 வந்து கரெக்டாக இருக்கும். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன் நான், போட்டுக்கோங்க. உயரம் வந்துட்டு 8.5 இன்ச்சு, கழுத்தினோட உயரம் 8.5 இன்ச்சு. ஓகேங்களா? 34 இன்ச்சுக்கு கழுத்தினோட அகலம் 2.5 இன்ச்சு போட்டாச்சு. இதே இது 32 இன்ச்சு வச்சா 2 இன்ச்சு ப்ளவுஸுனா எவ்வளோ அகலம் வைக்கணும் என்ன ஏதுன்றதை இதுக்கு முன்னாடி ஒரு கிராஸ் கட்டிங் வீடியோ போட்டிருப்பேன். அது 32 இன்ச்சு கட்டிங் வீடியோ தான். அதில் பாருங்கள், அந்த 32 இன்ச்சுக்கு எந்த அளவு கழுத்தினோட அகலம் வச்சா கரெக்டாக இருக்குன்றத நான் உங்களுக்கு அதில் தெளிவாக சொல்லியிருக்கேன். போய் பாருங்கள், புரியும். இந்த அளவில் நான் காமிக்கிற அளவுகளுக்கு இந்த அளவுகளில் கழுத்தினோட அகலம் கட் பண்ணிங்கன்னு சொன்னால் பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஃபிட்டிங் வந்துட்டு கழுத்து லூஸ் இல்லாமல் அழகாக உட்காரும். இது 34. இதுக்கான பேக் தட்டு வேலை முடிஞ்சிருச்சு. இது 34 இன்ச். ஓகேங்களா? அடுத்தது 40 இன்ச்சுக்கு எவ்வளோ கட் பண்ணணும்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். 40 இன்ச்சுக்கு 40 இன்ச்சுனா நான் இதில் 1 இன்ச்சு சேர்த்து 11 இன்ச்சு வச்சுருக்கேன். அளவே அவங்களுக்கு ஒரு 1.25 இன்ச்சு உயரம் சேர்த்து கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு நம்ம 2 இன்ச்சு கூட கொடுத்துருக்கேன். இது மடக்கி அடிக்க. இந்த ப்ளவுஸினோட உயரம் பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு. 14 இன்ச்சில் மார்க் பண்ணிவிடுங்க. இதுக்கு நம்ம இது 40 இன்ச்சு, இது 40 இன்ச்சு. இதுக்கான அகலம் எவ்வளோ வச்சா பர்ஃபெக்டாக இருக்கும். கழுத்து ரொம்ப பெருசாக ப்ராடாகவும் போகாது, ரொம்ப குட்டியாக குறுகலாகவும் வராது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு எந்த அகலம் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா 2.75 வைங்க, பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். 2.75 வச்சுட்டு இதிலிருந்து 3 இன்ச்சு இந்த மாதிரி வைங்க. இந்த சைஸ்க்கு ஆம்கோல் அளவு வந்துட்டு 5.5 இன்ச் வைங்க. இதுதான் சைஸை பொறுத்து தான் நமக்கு கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக அந்த மாதிரி வரும். இதையும் எல்லாம் நீங்கள் பழக்கத்திற்கு கொண்டு வந்துடுங்க. இதனோட ப்ளவுஸினோட கழுத்தினோட உயரமும் 8.5 தான். 8.5 வச்சு அழகாக மார்க் பண்ணுங்கள். இதுவுமே இந்த 2.75 இன்ச்சு இந்த 40 இன்ச் ப்ளவுஸ்க்கு கொஞ்சம் கூட கழுத்து லூஸ் கொடுக்காம அழகாக உட்காரும். கழுத்து ரொம்ப அகலமாக இருக்காது, ரொம்ப குறுகலாகவும் இருக்காது. ஓகேங்களா? இதே இதில் இன்னும் கொஞ்சம் டீப்பாக கீழே வரைக்கும் வருது அப்படி இருந்தால் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்துக்கு நான் அடுத்து வெட்டுற ப்ளவுஸில் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா கழுத்து வலிஞ்சு வலிஞ்சு கீழே விழுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் இந்த இதில் 40 இன்ச்சுக்கு வெட்டியாச்சு, ரொம்ப நல்லா டீப்பாக கீழே வரைக்கும் இருக்குது அப்படின்னா அது எவ்வளோ வச்சா எப்படி வச்சா கரெக்டாக இருக்குன்றதை நான் அடுத்ததில் காமிக்கிறேன். 40 இன்ச் ப்ளவுஸும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் கட் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா 46. இதனோட சுற்றளவு வந்து 46. இதுக்கு நம்ம இப்போ எவ்வளோ கழுத்து சுற்றளவு வச்சா கரெக்டாக இருக்கும்? 46க்கு 40க்கும் 46க்கும் 6 இன்ச்சு சுற்றளவு ஜாஸ்தி இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு வைக்கணும் கழுத்தினோட அகலம். அப்போ தான் இவங்களுக்கு ரொம்ப டைட்டாக இழுத்து பிடிக்காம கழுத்து கரெக்டாக இருக்கும். 3.5 இன்ச்சு, 3.5 இன்ச்சு வச்சுட்டு ஷோல்டர் வந்து இவங்களுக்கு 4 வேணும். ஏன்னா இவங்க ரொம்ப குண்டாக இருப்பாங்க. 4 வச்சுக்கோங்க. இவங்களது கை சுற்றளவும் அப்படி தான். கையினோட கீழ் சுற்றளவே 9.25 இன்ச்சு வரும். கை ரொம்ப குண்டான கை. அதனால் 6.5, 6.75 இந்த அளவில் வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த பாடி சுற்றளவுக்கு உங்களுக்கு கையுமே ரொம்ப பெருசு, உடம்புலையே உங்களுக்கு கை தான் ரொம்ப பெருசு. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்து 8.5 இன்ச்சு 9 இன்ச்சு வரும். 9 இன்ச்சு வைக்கிறேன். 9 இன்ச்சு தான் இவங்களுது. இப்போது இந்த மாதிரி இருக்குது. இது வந்து பர்ஃபெக்டாக இவங்களுக்கு கழுத்து லூஸ் கொடுக்காம உட்காரும். இதே ப்ளவுஸு உங்களுக்கு 9 இன்ச்சுக்கு பதிலாக 11 இன்ச்சு இருக்குன்னு வைங்க. இங்கே 11 இன்ச்சு இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கேயும் அகலமாக இருந்து மேலே இங்கேயும் அகலமாக இருந்துச்சுன்னு சொன்னால் என்ன பண்ணும், கழுத்து வலிஞ்சு கழுந்து வர மாதிரி ஒரு லூஸ் கொடுக்கும். அதனால் இங்கே மேலே வந்துட்டு கீழே 3.5 இன்ச்சில் மார்க் பண்ணிவிடுங்க. மேலே 3 இன்ச்சு வச்சுருங்க. 3 இன்ச்சு வச்சு இப்படி கொண்டு போய் ஜாயின் பண்ணுங்கள். இது மாதிரி மேலே 3 இன்ச்சு கீழே வர வர கழுத்து இறக்கமாக இருக்கும்போது நான் சொல்கிறேன் இந்த இது டீப்பாக போடுறவங்களுக்கு இந்த மாதிரி கொண்டுட்டு போய் இங்கே கொண்டு போய் கொஞ்சம் குறுகி கொடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லா டைட்டாக ஃபிட்டடாக இருக்கும். ஆனால் இந்த அளவு நான் உங்களுக்கு உங்களுக்கு இந்த விளக்கம் சொல்கிறதுக்காக மட்டும்தான் நான் இந்த அளவு போட்டேன். இந்த ப்ளவுஸ்னோட அளவு இந்த 8.5 இன்ச்சு தான். இப்போ நம்ம இதை மட்டும் கட் பண்ணிக்கலாம். இந்த சந்தேகம் ஒரு சிலருக்கு இருக்கும் அப்படின்றதுனால நான் அதை போட்டேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ உங்களுக்கு இதில் எல்லா சந்தேகமும் தீர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலில் இருக்கிற வீடியோஸ் எல்லாத்தையுமே தவறாமல் பின்னாடி போய் எல்லா வீடியோஸையும் பாருங்கள். எல்லாமே பிகினர்ஸ்க்கு புரிகிற மாதிரி. இப்போ நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன அளவில் கழுத்தாகலம் வெட்டலாங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரியே எல்லா விஷயங்களையுமே சொல்லியிருக்கேன். ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.